ஏன் அங்க அந்த டாக்டரோட மனைவி எங்களை மன்னிச்சிருங்கம்மா, அவர் செஞ்ச தவறுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லும்போது, பரவாயில்லம்மா, ஆனா அவர் இப்படிப்பட்ட ஒரு கெட்ட வழியில போறதுக்கு அந்த பொண்ணு தானே காரணம். அதுக்கான அதாவது இப்ப எங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சுல, இதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம், இனிமே அந்த பொண்ணால உங்க குடும்பத்துல பிரச்சனை வராது, நீங்களும் உங்க கணவரும் இனி ஹாப்பியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜய் அதுக்கு பிறகு காவேரி ரெண்டு பேரும் வெளியில வராங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இப்ப நம்ம வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்க போனா காவேரிக்காக விஜயும் வந்து விஜய்க்காகவும் காவேரிக்காகவும் வெண்ணிலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வர்ற விஜயை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி போக போது டக்குன்னு பிடிச்சு அந்த இடத்துலயே கீழே தள்ளிவிட கீழே போய் விழுகிறாங்க. வெண்ணிலாவை இங்க தாங்கி பிடிக்கிறாங்க காவேரியும். என்ன விஜய் நீ அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே விஜயும், இங்க பாரு, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ நடிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு விஜய் சத்தம் போட என்னாச்சு அப்படின்னு எங்க தாத்தா பாட்டி வரும்போது இங்க ரெண்டு பேரும் உண்மையை சொன்னதும் இங்க வெண்ணிலா வந்துட்டு ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்ததும் மொத்த பேரும் அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்க இங்க உடனே அந்த வீட்டுல இருந்து எல்லாருமே ஓடி வராங்க. காவேரியுடைய வீட்டுல இருந்து என்னாச்சு, என்ன சத்தம் அது அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு இங்க வெண்ணிலா இப்படி கை கப்பி சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்த குமரனுக்கும் என்ன இது, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, நான் உனக்காக தான் நடிச்சேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்றதை கேட்டு மொத்த பேரும் அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க. நடிச்சதெல்லாம் சரி, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது வெண்ணிலா அப்படின்னு சொல்றதை கேட்டதும், நான் ஏன் இருக்க முடியாது, நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன், நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேருமா, எப்ப கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு எங்க விஜய் கேட்க, இதை கேட்ட காவேரி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. காவேரி இல்ல காவேரி அப்படின்னு சொல்ல, இதை நீங்க சொல்லிதான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல, கண்டிப்பா நீங்க கல்யாணம் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் விஜய்னு சொல்றாங்க. என்ன விஜய், நம்ம ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிட்டோமே, அது உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்க, இதனால இதை விஜய் அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க. வெண்ணிலா சொல்றது பொய்ன்னு எங்க விஜய்க்கு நல்லாவே தெரியும். தாத்தா பாட்டின்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. என்னப்பா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நீ வெண்ணிலாவை இங்க காவேரியை கல்யாணம் பண்ணிருக்கே, இந்த கல்யாணம் எப்படி சொல்லும், நம்ம ரெண்டு பேருக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா. வெண்ணிலா இப்படி சொல்ல சொல்ல விஜய்க்கு பயங்கர கோவம் வருது வெண்ணிலா மேல. அப்போ இது நம்ம ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டதுக்கான ப்ரூஃப் எதுவும் உங்ககிட்ட இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட போட்டோ எதுவும் உங்ககிட்ட இருக்கான்னு சொல்ல, ஏன் இல்லை, என்கிட்ட இருக்குன்னு சொல்லி உள்ள போறாங்க எங்க வெண்ணிலா. உள்ள போற வெண்ணிலா அதை எடுத்துட்டு வராங்க. நான் எப்படியாவது இந்த வீட்டுல இருந்து உன் மனசுல இடம் பிடிச்சு காவேரியை உங்ககிட்ட இருந்து விரட்டிட்டு அதுக்கப்புறம் நிம்மதியா சந்தோஷமா வாழலாம்னு நான் நினைச்சேன். ஆனா இப்பதான் என்னை பத்தின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு வந்துட்டீங்களே, இதுக்கப்புறம் எதுக்காக நான் என் வாழ்க்கையை விட்டு கொடுக்கணும்? இங்க பாரு காவேரி, விஜய் எனக்கானவன், நான் தான் விஜய் கூட வாழணும், நீ எங்க விஜயை விட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்க காவேரி விஜய் கையை இருக்க பிடிச்சிட்டு இருக்க, ஏன் விஜய்ன்னு சொல்றேன், கையை பிடிச்சிட்டு நிக்கிறேன்னு கிட்ட வர வெண்ணிலாவுக்கு பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க காவேரி. அறைய வாங்கிட்டு நிக்கிற எங்க வெண்ணிலா கையில இருந்து கீழே போட்டோஸ் எல்லாம் விழுது. எடுத்து பாக்குறாங்க. எங்க காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி. அந்த போட்டோல விஜயோட இருக்கிற போட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஆனா அதே நேரத்துலதான் இங்க நிவின் வராங்க. நிவின் வந்து யமுனா ஏதோ பிரச்சனை பண்ணிடுவாளோ நினைச்சு ஓடி வரவங்களுக்கு இங்க பெரிய பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்கதை பார்த்ததும் இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு.
ஏன்னா இந்த போட்டோஸ் எல்லாமே மார்பிங் பண்ணது, எடிட்டிங் பண்ணது, ஒரிஜினலா இருக்கிற மாதிரி காட்டவும் செய்யறது, இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணது இங்க வெண்ணிலா தான். இதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடறாங்க இங்க நிவின். நிவின் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர், எடிட்டர், இது எல்லாமே தெரியும் அவருக்கு. இந்த ஃபோட்டோவை பார்த்த நிவினுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது. இது எல்லாமே பொய்யான ஒரு ஃபோட்டோகிராஃப் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் எங்க விஜய் ஆடி போறாங்க. இவ்வளோ பெரிய கிரிமினலா நீ, உன்னை போய் நான் லவ் பண்ண நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு விஜய் திட்டுறது மட்டும் இல்லாம வேற ஏதோ ப்ரூஃப் வச்சிருக்குன்னு சொன்ன இதுவே பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா அதுவும் பொய்யா தான் இருக்கும், நீ எங்க யாரையும் ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லும்போது இங்க வெண்ணிலா தான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டதை நினைச்சு அப்படின்னு நின்னுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அதே மீறி இருக்கணும்னு நினைச்சா நீ இருக்க வேண்டிய இடம் எங்கன்னு நாங்க தான் முடிவு பண்ணோம்னு எங்க விஜய் சொல்றாங்க. காவேரி அப்பவும் விஜய் கையை பிடிச்சிட்டு நிக்கிறத பார்த்த வெண்ணிலாவுக்கு ஆத்திரமா தான் வருது. மொத்த பேருமே இங்க வெண்ணிலாவை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறாங்க. சாரதா, கங்கா, யமுனா அப்படின்னு சொல்லி தக்க வாழ்க்கைக்கு குறுக்க இருந்த யாரா இருந்தாலும் நாங்க சும்மா விட மாட்டோம்னு சொல்லி யமுனாவும் பிடிச்சு தள்ளுறாங்க. இப்போ வெளியில வந்து நிக்கிற வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இப்ப நம்ம எங்க போக போறோம், இங்க நம்ம விஜயை நம்பி இந்த வீட்டுக்கு நடிக்க வந்தோம், ஆனா விஜய் என்னை கையை விட்டுட்டானே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே மனசுடைஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. இங்க பார், இந்த ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் காவேரி இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. காவேரி எனக்கானவ, எனக்கு மட்டும்தான் அவ, அவளுக்கு நான் மட்டும்தான், எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைச்சேன் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு விஜய் இங்க பயங்கர கோவத்தோட கத்தவும் செய்யறாங்க. இங்க வெண்ணிலாவால பதில் பேசவே முடியல. இங்க காவேரிய ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லி வெளியில வந்து வெயிட் பண்றாங்க விஜய். ஆனா உள்ள இருக்க காவேரி தன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக தான் அவர் பையன் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காருன்னு நினைச்சு காவேரி ரொம்ப கவலையோட அந்த கையில பேக் எடுத்துட்டு வெளியில வராங்க. என்னம்மா காவேரி எங்க கிளம்பிட்டேன்னு சொல்லி கேக்குறப்போ காவேரி எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறத பார்த்தா தாத்தாவுக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. என்னம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, உன் முகமெல்லாம் ஏன் இப்படி வாடி இருக்கு, அம்மா விஜய் எங்கன்னு சொல்லும்போது விஜய் வெளியில தான் வெயிட் பண்றாரு தாத்தான்னு சொல்ல, அம்மா இப்ப நீ எங்க கிளம்பிட்டேன்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா நான் எங்க வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அதுக்குள்ள அங்க சாரதா வீட்டுல இருக்க எல்லாருமே எங்க வீட்டுக்கு வராங்க எங்க விஜயை பாக்குறதுக்கு. எல்லாரும் ஓடி வரதை பார்த்ததும் என்னத்தை என்னாச்சு, ஏன் இப்படி, ஏன் ரொம்ப பதட்டமா ஓடி வரீங்கன்னு சொல்லி கேட்க, போதும் நீங்க நடிச்சது எல்லாமே போதும்னு எங்க கங்கா சத்தம் போடுறாங்க. என்னாச்சு, ஏன் கோதாவரி இப்படி என்கிட்ட கோவத்தை காட்டுறீங்கன்னு சொல்ல, போதுங்க இதுக்கப்புறம் நீங்க பேசி எதுவுமே ஆக போறதில்ல, காவேரிய நீங்க அக்ரிமெண்ட் பண்ணி அந்த கான்ட்ராக்ட் படி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்றது எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன கேட்டதும் இதை கேட்ட விஜய் ஆடி போய் நிக்கிறாங்க. இல்லைங்க வந்து அப்படின்னு தயங்கி படி எங்க விஜய் வந்து பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள யமுனா சொல்றாங்க, நாங்க உங்களை எந்த அளவுக்கு எந்த உயரத்துல தூக்கி வச்சிருந்தோம் தெரியுமா மாமா, ஆனா நீங்க இப்படி காவேரி அக்காவை ஃபோர்ஸ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிருக்கீங்க, ஆனா அவளும் எதுக்காக கல்யாணத்துக்கு சம்மதிச்சான் தான் இப்போ வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லைன்னு யமுனாவும் சொல்றாங்க. குமரனும் எங்க அதாவது விஜயை பார்த்துட்டு திட்டவும் செய்யறாங்க. இப்போ உள்ள இருந்து வெளியே வர தாத்தா எங்க காவேரி கூடயே வராங்க. காவேரி பேக்கும் கைமா வந்து நிக்கிறத பார்த்ததும் ஓடி வந்த சாரதா, எதுக்குடி இப்படி பண்ணுன, ஏண்டி இப்படி பண்ணுனன்னு சொல்லி எங்க ரொம்ப அழுக தான் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு எங்க காவேரி அழுகவும் செய்யறாங்க.
தாத்தா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க, அம்மா நீங்க எதுக்காக இப்படி பதட்டப்படுறீங்கன்னு சொல்ல, அதுக்கு உடனே சாரதா அங்க தாத்தா கிட்டேயும் கோவத்தை காட்ட, போதுங்க தாத்தாவை எதுவும் பேசாதீங்கன்னு எங்க விஜய் சொல்றாங்க. உங்க தாத்தாவை பேசினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருதுல்ல, அப்போ காவேரி வாழ்க்கைக்கு என்னங்க பதில் சொல்ல போறீங்க? தாலி கட்டுறதுன்னு அவ்வளவு ஈஸியான விஷயமான்னு சொல்லி இங்க எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க விஜயை பார்த்து. ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கம்மா, என்ன நடந்துச்சுன்னு நானே உங்களுக்கு தெள்ள தெளிவா எடுத்து சொல்றேன்னு எங்க தாத்தா எவ்வளவு சொல்லி பாக்குறாரு. ஆனா தாத்தா சொல்றதை அந்த குடும்பத்துல இருக்க யாருமே கேட்கிற மாதிரி இல்ல. தாத்தாவுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா அப்படின்ற மாதிரி இங்க காவேரி தாத்தாவை ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்னு காவேரியோட முகத்தை பார்த்து விஜய் கேட்கிறப்போ, இப்ப எதுக்கு நீங்க அவகிட்ட கோவப்படுறீங்க? இந்த விஷயம் எங்களுக்கு இப்பதான் தெரிய வந்தது. அதுவும் யமுனா வந்து சொன்னதுனாலதான் இந்த விஷயம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நீங்க நிவின் கிட்ட வாக்கு கொடுத்தீங்களா காவேரியை திரும்பி அனுப்புறேன்னு சொல்லி? எப்படிங்க நீங்க கல்யாணம் பண்ண ஒரு மனைவிய இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி தாராளமா அதை சொல்லியிருக்கீங்களே, உங்களுக்கு எப்படிங்க அந்த மனசு வந்துச்சுன்னு எங்க கங்கா பயங்கரமா திட்டுறாங்க. போதும் நிறுத்துமா அப்படின்னு எங்க தாத்தா சத்தம் போட்டதும் எல்லாரும் அமைதியாகிறாங்க. என் பேரனை பத்தி இன்னும் ஒரு வார்த்தை யாரும் தவறா பேசக்கூடாது. அவன் செஞ்சது தவறுதான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த தவறை அவன் திருத்திக்கிட்டு இப்ப காவேரி கூட சந்தோஷமா வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு காவேரியை தவிர வேற எதுவுமே இல்லை, காவேரி தான் அவனுக்கு எல்லாமே அப்படின்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க. என்னையா சொல்றீங்க நீங்க அப்படின்னு இங்க வந்து சாரதா கேட்க, ஆமாமா எங்க காவேரி கடைசி வரைக்கும் இதே வீட்டுல மருமகளாதான் வாழ போறான். முக்கியமா விஜய்க்கு மனைவியா. விஜய் ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கை அவனுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அந்த வாழ்க்கைய அவன் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான். இப்ப கூட எங்க விஜய் காவேரியை கொண்டு விடுறதுக்காக தான் இப்படி பேக்கெல்லாம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்ததா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா தன்னுடைய முதல் ஆனிவர்சரிய அவன் கொடைக்கானல்ல போய் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டுதான் எங்க காவேரியை கூட்டிட்டு வந்தான் தாத்தா சொன்னதும் இதை கேட்ட மொத்த பேரும் அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க. நீங்க பேசுறது எதுவுமே எங்களுக்கு புரியலன்னு எங்க குமரன் சொல்லும்போது, ஆமா நீங்க சொன்னது எல்லாம் சரிதான். காவேரியா அக்ரிமெண்ட் படிதான் சைன் பண்ணி கல்யாணம் பண்ணான். காவேரிக்கு தங்கச்சி உயிரை காப்பாத்தணுன்ற ஒரு பணத்தை இருந்துச்சு. விஜய்க்கு அவசரமா கல்யாணம் பண்ணியே ஆகணுன்ற ஒரு முக்கியமான கட்டாயத்துல இருந்தா. ரெண்டுமே இங்க ஒரு பணத்தால நடந்த ஒரு விஷயம்தான். பணத்துக்காக எங்க காவேரி தன் தங்கச்சி உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக விஜய் கல்யாணம் பண்ணா. கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான். இப்பதான் அவங்க மனசளவுல ஒண்ணு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க இப்படி வந்து பிரச்சனை பண்ணி காவேரியை விஜய் கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்கம்மா, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன்னு எங்க தாத்தா சொல்லும் போது இதை கேட்ட மொத்த பேரும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. என்ன தம்பி, அப்போ காவேரியை இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதா சொன்னது எல்லாமே? நானும் அப்படிதான் இருந்தேன். ஆனா காவேரியை என்னால யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. எனக்கானவளை நான் எப்போதுமே பக்கத்துல இருந்து நல்லா பார்த்துப்பேன். இப்ப கூட காவேரியை நான் கூட்டிட்டு போறேன், எங்க கொடைக்கானலுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி விஜயை பார்க்க ஓடி போய் கட்டியும் பிடிச்சுக்கிறாங்க. இதை மொத்த பேரும் பார்க்கவும் செய்ய, இப்போ நீங்க சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும். இந்த கல்யாணம் எப்படி நடந்திருந்துச்சோ எப்படி நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா இதுக்கப்புறம் அதனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நான் ஒவ்வொரு நாளும் என் வயித்துல நெருப்பை கட்டிட்டு இருக்க முடியாது. காவேரி வாழ்க்கையை நினைச்சு என்னால கவலைப்பட்டுட்டு இருக்கவே முடியாதுன்னு சாரதா சொல்ல, இந்தா விஜய், இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பேப்பர்ஸ் தான். இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் இப்ப மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி நீ ஏன் உன் கையால கிழிச்சு போடு, அப்பதான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு தாத்தா அந்த பேப்பர் கொண்டு வந்து கொடுக்க, காவேரி எங்க விஜய கண்கலங்கியபடி பார்க்க விஜய் அதை வாங்கி காவேரிக்கு முன்னாடியே மொத்தமா அந்த பேப்பர் எல்லாத்தையுமே கிழிச்சு போடவும் செய்றாங்க. இதை பார்த்து எங்க காவேரி அப்படியே அதிர்ச்சியிலையும் சந்தோஷத்துலையும் நிக்க மொத்த குடும்பத்துக்கும் இது சந்தோஷத்தை தான் கொடுக்குது. உள்ள இருக்க வெண்ணிலா அப்பதான் வெளியில கிளம்பி வராங்க. வெளியில வர வெண்ணிலா எங்க காவேரி கூட விஜய் நிக்கிறத பார்த்ததும் ஓடி வந்து காவேரியை தள்ளிவிட பாக்குறாங்க. ஆனா காவேரி இருக்க பிடிச்சு தன் பக்கத்துல நிறுத்துறேன் எங்க விஜய், போதும், இதுக்கப்புறம் எங்க காவேரியை தொடர வேலை வச்சுக்காத, உனக்கும் காவேரிக்கும் என்ன இருக்கு? இங்க காவேரி என்னுடைய மனைவி, அவ என்னோட தான் எப்போதுமே இருப்பா. இங்க பாரு வெண்ணிலா, உனக்கு குணமாகணும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீட்டுல உன்னை நான் கூட்டிட்டு வந்து இருக்க வச்சிருக்கேன். திரும்பவும் என்னை எங்க இருந்து கூட்டிட்டு வந்தனோ அங்கேயே கொண்டு விடுற மாதிரி செய்ய வச்சிடாதன்னு சொல்லி திட்டினதும் வெண்ணிலா அப்படியே அதிர்ந்து போய் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. நான் சொல்றது எல்லாமே உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி, நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி எங்க காவேரியை கூட்டிட்டு ஆபீஸ்க்கு கிளம்புறாங்க விஜயம். வந்திருக்க சாரதாவும், ஐயா எங்க காவேரி அப்படின்னு சொல்லும்போது நீ எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, காவேரி இந்த வீட்டுல இனி நிம்மதியா சந்தோஷமா எப்போதும் இருப்பான்னு சொல்ல, இப்போ இந்த மாதிரி சந்தோஷம் எப்போதும் இருக்கணும்னா வெண்ணிலா அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலா இந்த வீட்டுல இல்லாம இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான வழியை நான் யோசிக்கிறேன்னு எங்க தாத்தா சொன்னதும் இதை கேட்ட வெண்ணிலா அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. முடியவே முடியாது, விஜயை விட்டு என்னால போக முடியாது. விஜய் இங்க காவேரி கூட என்னதான் சந்தோஷமா வாழணும் நினைச்சாலும் காவேரி கூட நான் சந்தோஷமா வாழ விட மாட்டேன்ற மாதிரியான ஒரு எண்ணத்துலதான் இங்க அங்க வெண்ணிலாவும் இருக்காங்க. வெளியில கூட்டிட்டு போற விஜய் எங்க விஜய் போறோம்னு எங்க காவேரி கேட்கும் போது அதுக்கு விஜயும் நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், டாக்டர் கிட்ட நீயே வந்து பேசு, அப்பதான் அவரும் சம்மதிப்பாருன்னு எங்க விஜய் சொல்றாங்க. சரின்னு காவேரியை அந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. டாக்டரும் வந்துட்டு எங்க காவேரியை பார்த்ததும் ஒரு மாதிரி நர்வஸ் ஆகி உட்கார்ந்துருக்காரு. இங்க காவேரி வந்து உட்கார்ந்துருக்கதை பார்த்து சொல்லுமா என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, நான் சொல்லியிருக்கேன் டாக்டர், என்னுடைய ஒய்ஃப் காவேரி இவங்க தான் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். திரும்ப திரும்ப வெண்ணிலாவால இங்க காவேரி கஷ்டப்படுறதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் நீங்க சொன்ன மாதிரி என் மனைவியை கூட்டிட்டு வந்துட்டேன். உங்களால சமாதானப்படுத்த முடிஞ்சா பாருங்க, அப்படி இல்லையா இங்க காவேரி என்ன சொல்றாளோ அது போல நீங்க செஞ்சாகணும்னு சொல்றாங்க எங்க விஜயும். விஜய் சொன்னதை கேட்டு டாக்டர் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறார். நீ நினைக்கிற மாதிரி அது ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்க ஒரு பொண்ணுமா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் நினைவு திரும்பிட்டு வருது அப்படின்றப்போ அவங்க அந்த வீட்டுல இருந்தா தானே சரி வரும். அதுவும் விஜய் பக்கத்துல இருந்தாதான் அந்த பொண்ணுக்கு முழுசா குணமாகணும்னா அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் உங்களால இந்த ஒரு சின்ன உதவி செய்ய முடியாதா? உங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது எல்லா பொண்ணுங்களும் யோசிக்கிற ஒரு விஷயம்தான், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பயம்தான், அதை என்னால புரிஞ்சுக்கவும் முடியுது. ஆனா அதே நேரத்துல இன்னொரு பொண்ணோட நிலைமையை நீங்க புரிஞ்சு நடந்துகிட்டா அது எல்லாருக்கும் நல்லதா இருக்கும்னு எனக்கு தோணுது.
இப்ப சொல்லுங்க, அந்த பொண்ணை நான் ஹாஸ்பிட்டல்ல வந்து வச்சு ட்ரீட்மெண்ட் பாக்குறதுனால தான், இல்ல அந்த வீட்லயே வச்சு பாத்துக்கலாம்னு நீங்க சொல்றீங்களான்னு சொல்லி கேட்கும்போது காவேரி யோசிக்கிறாங்க. உடனே எங்க காவேரி சொல்றாங்க, எல்லா பொண்ணுங்களையும் யோசிக்கிற மாதிரி நானும் யோசிக்கிறேனே, எனக்கு அந்த பொண்ணு குணமாகணும்னு நினைக்கிறது எல்லாமே உண்மைதான். அதை தொடர்ந்து வீட்டுல வச்சு பார்த்துக்கிட்டா மட்டும் குணமாகுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. முக்கியமா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படும். அதனால நீங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க. எப்பெல்லாம் நான் விஜயை வந்து கூட்டிட்டு வரணும் அப்ப மட்டும் விஜயால என்ன செய்ய முடியுமோ அதை எப்படியாவது பண்ணி எங்க அந்த வெண்ணிலாவுக்கு சரி பண்ற மாதிரி நாங்க பாத்துக்கிறோம். அந்த வீட்டுல வெண்ணிலா இருக்கிறதுனால நான் மட்டும் பிரச்சனையை அனுபவிச்சா பரவாயில்ல, ஆனா கூட இருக்க வயசானவங்க, தாத்தா பாட்டி, எங்க வீட்டுல இருக்கவங்கன்னு எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டத்தை நான் எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்? எல்லா கஷ்டமா எந்த கஷ்டமா இருந்தாலும் அது என்னோட மட்டும் போனா நான் சந்தோஷப்படுவேன். ஆனா மத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு நான் மோசமான பொண்ணும் கிடையாது. அது மட்டும் இல்லாம வெண்ணிலாவை நான் குணமாக கூடாது, அவங்க குணமாகவே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கவும் இல்லை. அதனால எங்க வெண்ணிலா எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னு சொல்ல, இல்லம்மா நான் என்ன சொல்ல வரேன்னா நீங்க சரியா கேட்டீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்குன்னு சொல்ல, டாக்டர் உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இதே ஹாஸ்பிட்டல்ல வச்சு ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லைன்னா நாங்க வேற டாக்டர் பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம்னு எங்க காவேரி சொல்றாங்க. காவேரி சொன்னதை கேட்டதும் ரொம்ப நர்வஸ் ஆகுறாங்க, பதட்டப்படுறாங்க. என்னம்மா நான் சொல்றது உங்களுக்கு புரியவே இல்லையா, இப்படி அடிக்கடி டாக்டர் மாத்துவீங்களான்னு சொல்லி கேட்க, அது எங்களோட விருப்பம், அதை நீங்க சொல்ல வேணாம் எங்களுக்கு அப்படின்னு எங்க காவேரி பிரச்சனை பண்றாங்க. இத வெளியில நின்னுட்டு இருக்க விஜய் கொஞ்ச நேரத்துல உள்ள வரும்போது, என்ன சார் உங்க ஒய்ஃப் வந்து வேற டாக்டர் கிட்ட நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னது, என்ன காவேரி அப்படின்னு எங்க காவேரியை பார்க்க, ஒரு நிமிஷம் இருங்க விஜய்னு கண்ணை காட்டுறாங்க. உடனே எங்க டாக்டர் சொல்றாங்க, என்ன விஜய், நான் இந்த பொண்ணுக்கு எவ்வளவு நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், இப்ப திடீர்னு வேற டாக்டர் கிட்ட போனீங்கன்னா அவங்க திரும்ப ஆரம்பத்துல இருந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, என்ன டாக்டர் ட்ரீட்மெண்ட்டே எங்க விஜய் பக்கத்துல இருந்தா தான் நடக்கும், விஜய் பக்கத்துல இருந்தா மட்டும்தான் குணமாகும்னு சொல்றீங்க, இதுல புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன இருக்கு, அந்த டாக்டரும் அதே தான் சொல்வாரு, ஆனா அவரு அங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரு, நீங்க இது வரைக்கும் வெண்ணிலாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, உடம்பு சரியில்லைன்னு 2 டைம்ஸ் வந்தப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கீங்க, அவ்வளவுதானன்னு சொல்லி காவேரி சொல்றாங்க. இதை கேட்டு வாய் பேச முடியாம உட்காந்துருக்க டாக்டரை பார்த்து, இங்க பாருங்க டாக்டர், உங்களால முடிஞ்சா இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றோம், இல்லைன்னா நாங்க வேற டாக்டர் பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம்னு சொல்லி வெளியில வராங்க எங்க காவேரி விஜய் கூட்டிட்டு. என்ன நீ படபடன்னு இப்படி பேசிட்டு வரேன்னு சொல்லி காவேரி கேட்க, உங்களுக்கு இப்ப புரியாது விஜய், ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. என்ன நீ என்கிட்ட சொன்னா நானும் தெரிஞ்சுப்பலன்னு சொல்ல, எங்க டாக்டர் நீங்க நினைக்கிற மாதிரி எங்க வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரியெல்லாம் தெரியல, வெண்ணிலாவை வீட்டுல இருக்க வைக்கிறதுக்காக தான் இவர் பிளான் பண்றாருன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க காவேரி. என்ன நீ டாக்டரை போய் இப்படி சந்தேகப்படுறேன்னு சொல்லி விஜய் கேட்க, இல்ல விஜய் எனக்கு அப்படிதான் தோணுது, என் மனசாட்சிக்கு தோன்ற விஷயம் சில நேரம் கரெக்டா தான் இருக்கும், அதனால தான் அவர்கிட்ட நான் டைரக்டா இப்படி பேசினேன், நீங்க வேணா பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க காவேரி சொல்லிட்டே வராங்க. வரும்போதுதான் இப்படி பேசிக்கிட்டு வர நேரத்துல விஜய் யோசிக்கிற நேரத்துல வண்டியில வந்து குறுக்கால ஒரு அம்மா விழுந்துடுறாங்க. ஐயோன்னு சொல்லி வண்டியை நிறுத்திட்டு பார்த்தா அவங்களுக்கு லேசான தலையில காயம், பயந்துதான் வந்து விழுந்துடுறாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் எல்லாரும் ஓடி வந்தாலும் எப்படியோ சமாதானப்படுத்தி அந்த அம்மாவை கூட்டிட்டு வீட்டுல கொண்டு போய் ட்ராப் பண்ணலாம்னு சொல்லி எங்க காவேரி கூட்டிட்டு வராங்க.
என்னம்மா பார்த்து வந்திருக்க கூடாதான்னு சொல்லி கேட்க, இல்லை காவேரி நானும் கொஞ்சம் கவனமா வந்திருக்கணும், என் மேலேயும் தவறு இருக்குன்னு விஜய் சொல்லிட்டே வராங்க. ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலாமான்னு சொல்ல, இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சின்ன காயம் தானே, என் ஹஸ்பண்ட் கூட டாக்டர் தான் இருக்காரு, நான் வீட்டுக்கு வந்ததும் அவர்கிட்டே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்ல, சரிம்மா உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. காவேரி சொன்னதுனால இங்கே அந்த அம்மா சொல்கிற அட்ரஸ்க்கு இங்கே காவேரி விஜய் ரெண்டு பேரும் கொண்டு போய் விட்டதும் அவங்க அம்மாவும் அந்த உள்ளே வந்து ஒரு கப் காப்பி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, நாங்கள் வெளியில கிளம்பணும், ரொம்ப அவசரமான வேலைன்னு சொல்லி விஜய் சொல்ல, இல்லை நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள கம்பல் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. உட்காருங்கன்னு சொல்லி விஜய் காவேரி ரெண்டு பேரும் இருக்க வச்சுட்டு உள்ள போற அந்த அம்மா காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா இந்த வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா, பசங்க யாரும் இல்லையான்னு சொல்லி கேட்க, பசங்கள்லாம் இருக்காங்கம்மா, எல்லாரும் வெளியூர்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் டாக்டராக தான் இருக்காரு, இங்கே தான் டாக்டராக இருக்காருன்னு சொல்லி இங்கே சொன்னதும், அப்படியா எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கேட்கும்போது ஹாஸ்பிட்டல் நேம் டாக்டர் நேம்னு சொன்னதுக்கு பிறகுதான் விஜய் காவேரிக்கு, ஓ இவர் தானா, இவருடைய ஒய்ஃப் தானே இவங்க, இப்போதான் அவர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி எங்க காவேரி விஜய் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாமா ஆல்ரெடின்னு சொல்லி கேட்க, ஏன் தெரியாது, அங்கதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்ல, அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம், அவர் நல்லா தான் ட்ரீட்மெண்ட் எடுப்பாரு, ஆனா இப்பதான் கொஞ்ச நாள் அவர் பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல, நானும் அவரும் பேசிக்கிட்டே பல மாசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை, உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்க அப்படின்னு காவேரி கேட்க, உடனே அந்த டாக்டரோட ஒய்ஃபும், இல்லம்மா ஒரு பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கறது இல்லை, ஏன்னா அந்த பொண்ணு பணம் கொடுத்து தான் ஒரு நோயாளி மாதிரி நடிக்கிறதுக்காக இவரை ஏற்பாடு பண்ணிருக்கு. இவரும் ட்ரீட்மெண்ட்ற பேர்ல ஒரு பையனோட வாழ்க்கையும் ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்காகவே அந்த பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. எவ்வளவு சொல்லியும் கேட்கல, அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து பேசிட்டு போணுச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாமா அந்த பொண்ணு வீடு தேடி வந்து கேட்டப்போ எனக்கு அதுல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனா இவரு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பணத்துக்காக வேலை போற டாக்டரை எப்படிம்மா எல்லாரும் நம்புவாங்க? எனக்கு இவர் மேல இந்த நம்பிக்கை போயிடுச்சு. எப்போ இந்த காரியத்தெல்லாம் தூக்கி எறிகிறாரோ அன்னைக்குதான் அவர்கிட்ட பேசுவேன்னு நான் உறுதியா இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. பிரேமா தலையில அடிபட்டப்ப கூட நீங்க ட்ரீட்மெண்ட் அவர்கிட்ட எடுத்துக்கிறேன்னு போய் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லம்மா எனக்கு அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை, நான் இப்படி இருக்கிறதே அவருக்கு கொடுக்குற பெரிய தண்டனையா தானே இருக்கும், அதுக்காக தான் அப்படி சொன்னேன்னு சொல்றாங்க. சரிம்மா இப்ப வந்து வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி கேட்க, இல்லம்மா சின்ன காயம் தானே, என்கிட்ட மருந்து இருக்கு, அதை நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்து கண்கலங்கி எப்படி இருக்க, அம்மா இந்த பொண்ணு இந்த பொண்ணான்னு பார்த்து சொல்லுங்கன்னு விஜய் போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. ஆமாப்பா இதே பொண்ணுதான்ப்பா அப்படின்னு அந்த அம்மாவை சொன்னதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. எங்க காவேரி சொன்னது அப்படியே உண்மை, காவேரி நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்க, ஒரு டாக்டர்னா என்ன பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க, ஆனா இவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கவே இல்லை. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா எப்போதுமே வீட்டில் இருக்க வச்சே பார்த்துக்க சொல்றாரு. டாக்டர்னா ஒன்று நம்ம சொல்றதை கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கான விளக்கத்தை கொடுப்பாங்க. ஆனா இவர் கொடுத்த விளக்கம் அந்த பொண்ணை நிரந்தரமா அந்த வீட்டுல இருக்க வைக்கிறதுக்காக கொடுத்த விளக்கம் தான், அதனாலதான் எனக்கு அவர் மேல சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க எங்க காவேரி.